இந்திய அரசியல் வரலாற்றில் இது போன்ற நிகழ்வு நடந்தது. இவ்வளவு கொள்ளைகள் நடக்கிறது பாருங்க.
ம்.
யார் அந்த சார்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கூட இப்போ கோயம்புத்தூரில் அந்த மாணவி கற்பழிக்கப்பட்டு இப்போ ஒரு சார் கிளம்பிருச்சு.
ம்.
அதை மூடி மறைப்பதற்கு இப்போ புதிய சார் ஒன்று வந்திருக்கு, SIR. Coimbatore மாணவி கற்பழிப்பு சம்பவத்தில் 3 பேர்களை வந்து 7 தோட்டா வேஸ்ட் பண்ணி சுற்றுக்கிறீங்கல்ல, இதுவரை இந்த புகைப்படங்கள் ஏன் வெளியிடப்படவில்லை?
ம்.
யாரை காப்பாற்றுவதற்காக? அஜித்குமார் கொலை வழக்கில் இன்றைக்கு சிபிஐ விசாரணை அப்படியே பரபரப்பாக போணுச்சு. இப்போ எங்கன்னே தெரியல, அப்படியே மூடி மறைக்கிறாங்க எல்லாத்தையுமே.
ம்.
இவர்களுக்கு சாதகமாக ஒன்றை மூடி மறைக்க இன்னொன்று தோன்றுகிறது, இன்னொன்று தோன்றினால் இன்னொன்று அதை மூடி மறைக்கிறது என்கிற அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் இதுவரை 7087 படுகொலைகள் நடந்திருக்கிறது.
கடந்த சில வாரத்துக்கு முன்பாக இபிஎஸ் அவர்கள் 6000த்திற்கும் அப்படின்னு சொன்னார்.
6800 சில்லற சொன்னார்ல, இப்போ அது நேற்றைய புள்ளி விவரப்படி 6087 படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது. திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற இந்த திருட்டு முன்னேற்ற கழகம் அல்லது திருட்டு மாடல் ஆட்சி, அதுக்கு தூபம் தூக்குற துணை கட்சிகள்லாம் அன்னைக்கு இருக்குது.
ஓகே.
எதையுமே கண்டுகொள்ளாமல், எதையுமே வந்து கேட்காமல் 6 சீட்டிற்காக எல்லாம் அவிஞ்சு போய் குப்பரிக்க கிடக்குறாங்க.
கண்டுக்க. ம்.
தேர்தல் வாக்குறுதி ஏற்கனவே அழித்த வாக்குறுதியெல்லாம் கூவத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். 99% நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா?
ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க. அந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடக்குமுறைகள் ஏராளம்.
ம்.
அங்கே வந்து பாலியல் சீண்டல்களும் அதிகமாக நடக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு மயிலாப்பூர் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன கேசரி வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடம், இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே பாலியல் சீண்டல் நடைபெற்று கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் யார் சரி செய்வது? 2930 ரூபாய்க்கு டெண்டர். எலக்ட்ரிக்கல் மெக் இண்டஸ்ட்ரீஸ் 1,37,22,930. இதை நீங்கள் கூட்டி கழிச்சிங்கன்னா 600 கோடிக்குள்ள அவங்க கொண்டு வராங்க. ஆனால் இதையும் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை.
இல்லை, கண்டுகொள்ளனா என்ன?
கொள்ளை.
ம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் எப்படி அந்த ஊழல் எப்படி நடந்திருக்கிறது, அதனுடைய முழுமையான விவரம் என்ன, லஞ்ச ஒழிப்புத்துறையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்குது, என்ன மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்கிறது? இது வந்து பரவலான செய்தி இல்லை, எல்லார் மத்தியிலும் போய் சேரக்கூடிய செய்தி இல்லை. இங்கே என்ன நடந்திருக்கு என்பதை நீங்கள் எளிமையாக சொல்லுங்கள், எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி.
இந்த இப்போ அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துனாங்களா தெரியுமா?
ஆமாம்.
அது அறிவு திருவிழான்னா அவங்களுக்குள்ளே நடத்திக்கிறது தான் அறிவு திருவிழா. ஏன்னா நிறைய முட்டாள்கள் இருப்பதால் தான் இந்த அறிவு திருவிழாவை நடத்துகிறாங்க. எதுக்காக நடத்துகிறாங்க தெரியுமா?
ம்.
நுணுக்கமாக எப்படி கொள்ளையடிக்க வேண்டும், நுணுக்கமாக எப்படியெல்லாம் கொலை செய்ய வேண்டும்.
அப்படிங்களா?
ஆமாம், நுணுக்கமாக எப்படி கொள்ளையடிக்க வேண்டும்.
சுயமரியாதைனா என்ன, திராவிட கொள்கைகள்லாம் என்னன்றது தான் அறிவு திருவிழாவாக நடத்தப்பட்டிருக்குது.
அதெல்லாம் தூக்கி கருணாநிதி குப்பையில் போட்டு கூவத்தில் கடலில் போய் கலந்து பல வருஷம் ஆச்சு.
ம்.
பெரியாருக்கு இவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவிற்கும் இவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரியக்கத்தை அழிப்பதற்கு இவர்கள் காலம் காலமாக காணிக்கை செலுத்துகிறார்கள். இப்போ ஒருத்தர் செலுத்தினார்ல 44 லட்ச ரூபா கொண்டு போய்.
கே நேரு அவர்கள்.
ஆமாம், தெரியுமில்ல, காவிரி ஆற்றையே கொள்ளையடித்த காசில் கொண்டே காணிக்கை போடுற நிலைமைக்கு இந்த தேசம் மாறி இருக்கிறது. நீங்கள் கேட்டீங்க, பேராசிரியர் நியமனத்தில் கொள்ளை, அதுக்கு தான் இந்த நுணுக்கமான கொள்ளைங்கிறது. இந்த நுணுக்க கொள்கை யாராலையும் செய்ய முடியாது, இவங்களால தான் செய்ய முடியும்.
ம் ம் ம்.
அதுக்கு பேர் தான் திருட்டு மாடல் ஆட்சி. இந்த மின்சாரத்திலேருந்து போவோம். நீங்கள் கேட்டது வந்து பல்கலைக்கழகம்னு சொன்னீங்க, அதை நம்ம பின்னாடி வருவோம்.
ம் ம் ம். ஓகே.
இந்த மின்சாரத்துறையில் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், தெர்மல் 1, தெர்மல் 2, 3 இதிலெல்லாம் வந்து சாம்பல் கொள்ளை வெகுவாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குல்ல, அந்த மிஷின் கரண்டை வந்து சீராக்கி கொடுக்குற அந்த மிஷினில் மிகப்பெரிய கொள்ளை நடந்திருக்கு.
ம் ம்.
அந்த கொள்ளை என்னென்னா, இதை நான் சொல்லலை, Arapor Iyakkam வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இதில் முக்கியமானது என்னென்னா, 1000 கோடி ரூபாய் ஒதுக்கி 600 கோடி ரூபாய் செலவழித்து 400 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும் அதில் பங்கு பெற்ற ஒரே விலையை கோரி 26 நிறுவனங்கள் ஒன்று கூடி செட்டிங் செய்துள்ளதாக சொல்லுகிறார்கள். இதில் நம்ம இந்த நிறுவனங்களின் பட்டியலில் கே அண்ணாமலையினுடைய அத்தை மகன் ராமுக்குட்டியின் 2 நிறுவனங்கள் இதில் இருக்குது.
ம் ம்.
ஒன்று அசோசியேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பிரைவேட் லிமிடெட், இன்னொன்று ஷாரவ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற 2 நிறுவனம் இதில் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஹியோவி எலக்ட்ரிக்கல்ஸ் பிரைவேட் லிமிடெட் கிட்டத்தட்ட 1,37,02,930 ரூபாய்க்கு டெண்டர். எலக்ட்ரிக்கல் மெக் இண்டஸ்ட்ரீஸ் 1,37,22,930. Hindustan Transformers India Private Limited 1,37,02,930. இது எல்லாமே ஒரே கணக்கு, ஒரே மாதிரி ஒதுக்கியிருக்கிறாங்க.
ம்.
ஷாப் இண்டஸ்ட்ரீஸ் 1 4, அஞ்சாவது அசோசியேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பிரைவேட் லிமிடெட், ஆறாவது ஷாரவ் இன்ஜினியரிங், இதான் நம்ம ஏற்கனவே சொன்ன கே அண்ணாமலையுடைய உறவினருடையது. தானியா எலக்ட்ரிக்கல்ஸ் கம்பெனி. 8 வந்து supreme power equipments private limited, 9 வந்து ஹிந்துஸ்தான் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், 10 ஸ்ரீ திருமலா ஃபேப்ரிகேட்டர்ஸ், 11 IPL projects, 12 எம்இஸ் control private limited, 13 மோகினி டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பிரைவேட் லிமிடெட். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 1,37,02,930 ரூபாய் எல்லாத்துக்கும் சரிசமமாக. இதை நீங்கள் கூட்டி கழிச்சிங்கன்னா 600 கோடிக்குள்ளே அவங்க கொண்டு வராங்க.
ம்.
ஆனால் 400 கோடி இதில் வந்து கொள்ளை போயிருக்கிறது.
அப்படி என்றால் இது தமிழ்நாடு முழுவதும் இந்த கொள்ளை பரவலாக்கப்பட்டிருக்கிறது. இது நுணுக்கமாக டிரான்ஸ்ஃபார் மரம் தயாரிப்பதில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அடுத்து அந்த மின்சார கம்பிகளில் மிகப்பெரிய கொள்ளை நடந்தது. இந்த இன்ஜின்ஸில் இவ்வளவு கோடி, கிட்டத்தட்ட 400 கோடிக்கு மேலே இவங்க கொள்ளையடிச்சுக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஆட்சி முறை என்னவாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு கொள்ளையை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இந்த அங்கீகாரம் கொடுப்பதில் மிகப்பெரிய ஊழல் வந்து நடந்திருக்கு. என்னென்னா, தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்க மோசடி செய்த ஆய்வுக்குழுவின் முக்கிய புள்ளிகளை அறப்போர் இயக்கம் வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் ம்
ஒன்று, accused 1 doctor A Ilaiyaperumal, director of National Institute of Technology, Nagaland. இரண்டாவது accused number 2 doctor M Chitra, DEP, director general for application of institutions, Anna University. Accused 3 doctor T Shylock Elizabeth, DEP, director general for application institutions, Anna University. Number 5 accused doctor J Prakash, registrar in-charge, Anna University, Chennai. Accused R doctor V R Giridev, director general for application of institution, Anna University. Accused 7 doctor S Marcel Anthony, deputy director, Anna University, Coimbatore. Accused 8 doctor V Malathi, deputy director, Anna University, Madurai. Accused 9 doctor S Pradeep Pragatheeswaran, deputy director, Anna University, Trichy. Accused 10 doctor S Silas Sargunam, deputy director, Anna University, Tirunelveli. இவர்கள் அனைவருமே பதவி நீக்கம் செய்து விரைவாக விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஆனால் இதையும் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை.
ஓகே.
அடுத்து தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா
இல்லை, கண்டுகொள்ளனா என்ன?
கொள்ளை.
ம்
தனியார் கல்லூரி நிறுவனங்களை அண்ணா யூனிவர்சிட்டியோடு இணைக்கணும். இதில் பல கோடி ரூபாய்கள் கொள்ளை நடைபெற்றிருக்கிறது.
ம் ம் ம்
ஒரு தனியார் கல்லூரியை வந்து அரசோட இணைக்கணும்னு சொன்னால், ஏன்னா தேர்வுகள் கிட்டத்தட்ட பருவ தேர்வுகள் இருக்கிறது, 3 பருவ தேர்வுகள், இதற்கு கொஸ்டின்ஸ், இதற்கான அந்த தேர்வு நடத்துகிற விதத்தில் கொள்ளை, கொஸ்டின்ஸில் கொள்ளை, தேர்வு நடத்துகிறதுலே கொள்ளை, இப்படியெல்லாம் இருக்கிற இந்த பட்சத்தில் அந்த யூனிவர்சிட்டி மீது அண்ணா யூனிவர்சிட்டியோடு அவர்கள் ஒரு காப்புரிமையை பெறுகிறார்கள்.
அண்ணா யூனிவர்சிட்டியோட. ம் ம் ம்
அந்த காப்புரிமைக்காக அவர்கள் அதை இணைத்து கொள்ளுகிற போது அங்கே மிகப்பெரிய கொள்ளை நடந்திருக்கிறது.
ம்
இதை இத்தனை அந்த 10 பேராசிரியர்களும் சேர்ந்து அடித்த கொள்ளைகளை இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதை விட என்னென்னா 11 கல்லூரிகளில் பேராசிரியர் என்று ஒரு மோசடி நடந்திருக்கு. ஒரே ஒருத்தர், மாரிச்சாமின்னு ஒருத்தர்.
ஒரு ம் ம்
இந்த மாரிச்சாமிங்கிறவருன்னு 11, அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, Dhanalakshmi Srinivasan engineering college Perambalur, MRK institute of technology Gudalur, ARJ college of engineering and technology Thiruvarur, AKT memorial college of engineering and technology Kallakurichi, Angel college of engineering and technology Tiruppur, Fathima Michael college of engineering and technology Madurai, Kathir college of engineering Coimbatore, Meenakshi college of engineering Chennai, Ranganayaki Varadaraj college of engineering Virudhunagar, Race college of engineering Kanchipuram, Sri Muthukumaran institute of technology Kanchipuram. இந்த மாரிச்சாமிங்கிற இந்த பெயரை பயன்படுத்தி 11 கல்லூரிகளில் மோசடி நடைபெற்றிருக்கிறது.
ம்.
ஆனால் ஒரே ஒரு கல்லூரியில் மட்டும்தான் இவங்க வந்து குற்றவாளி எஃப்ஐஆர்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஓகே.
அப்போ மீதம் கிட்டத்தட்ட இந்த 10 கல்லூரிகளில் ஒரு கல்லூரி மட்டும் எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னா மற்ற கல்லூரியெல்லாம் பணத்தை கொடுத்து அடிச்சிட்டாங்க.
ம் ம்.
இங்கே ஒரு பேராசிரியர் 11 கல்லூரியில் எப்படி பணி செய்ய முடியும்?
இல்லை, இதே மாதிரி ஆல்ரெடி கூட சிக்கினாங்க தானே இதே மாதிரி இப்போ ஆ.
இல்லை, நிறைய சிக்குனாங்க. ஆனால் இந்த முறை துல்லியமாக ஆதாரத்தோடு இன்னைக்கு எல்லாமே வெளிவந்திருக்கு. இப்போ இதில் என்னென்னா இந்த விசாரணையுடைய முழு வீடியோக்கெல்லாம் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது.
ம் ம்.
பொரிய
இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த வீடியோ பார்க்கும்போது வயிறு எரிவாங்க.
இதெல்லாம் வந்து வீடியோ வந்திருக்கு எல்லாமே.
ஓகே.
தமிழ்நாட்டுல கடந்த 2020.
கிட்டத்தட்ட இவர்கள் செய்த இந்த மோசடி ஊழல் பேர்வழிகளுக்கு பேர் போன அந்த திருட்டு மாடல் ஆட்சி என்பது இன்றைக்கு எல்லா துறைகளும். நாம் இப்போ தார் சாலையில் ஒரு மிகப்பெரிய ஊழல் போய்கிட்டு இருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம். சொல்லுங்கள்.
என்ன ஊழல்னா, முன்னாடிலாம் வந்து நல்லா அந்த கல் வந்து கொஞ்சம் பெருசாக போடுவாங்க. அந்த சைஸ் இருக்குது, 1க்கு 10, 1க்கு 14, 2க்கு 10, 2க்கு 12, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சைஸ் கல் இருக்குது. இதில் இப்போ முன்னாடிலாம் என்ன பண்ணாங்கன்னா, பெரிய கல்லை தாருக்கு சமமாக கலந்து அதை வந்து தார் சாலை அமைப்பாங்க. அந்த கல்லை பேக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ம் ம் ம்.
ஒன்று, அதிகமான தார்கள் நீங்கள் வந்து கலந்தீங்கன்னா வெயில் காலங்களில் அது பொங்கி வெளியில் வருகிற போது பேருந்துகள் இயக்குவதே ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ அதை சரிசமப்படுத்தி போடணும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ பெரிய கல்லையே கிட்டத்தட்ட 100 சுக்காக உடைக்கிறாங்க.
ம்.
உடைச்சி, ஏன்னா எப்போதுமே கல் பெருசாக இருக்கும்போது ரேட் இல்லை, அது உடைய உடைய தான் கடுமையான ரேட்டு. நீங்கள் தார் சாலைகளை கொட்டப்படுகிற இந்த சிறிய ரக கல் இருக்குது பாருங்கள், இதை ரோலரை விட்டு நீங்கள் அமுக்கும் போதே பாதி மாவாயிரும்.
அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த சிறிய கற்களை கொண்டு தார் சாலை அமைக்கிற போது ஒரு மழை பெஞ்சாலும் அப்படி ஒரு கல் பெய்ந்தாலும் எல்லா கல்லும் பெய்ந்துக்கிட்டு வந்துடும்.
ம்.
அப்போ தார் சரியான முறையில் கலக்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமே ஒழிய பயன்படுத்துவதற்கு அது தேவைப்படாது.
ம். ம்.
ஆக இதில் ஒரு மிகப்பெரிய கொள்ளை நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் நமக்கு தகவல் வந்திருக்கு. அது அறப்போர் இயக்கமும் விரைவில் வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது போன்ற இந்த காரியங்களில் திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற இந்த திருட்டு முன்னேற்ற கழகம் அல்லது திருட்டு மாடல் ஆட்சி, அதுக்கு தூபம் தூக்குற துணை கட்சிகள்லாம் அன்னைக்கு இருக்குது.
ஓகே.
எதையுமே கண்டுகொள்ளாமல், எதையுமே வந்து கேட்காமல் 6 சீட்டிற்காக எல்லாம் அவிஞ்சு போய் குப்பரிக்க கிடக்குறாங்க.
கண்டுக்க. ம். சீட்டுக்காக மட்டுமா இல்லை ஒரு பயந்து போய் கிடக்குறாங்களா?
பயப்படவெல்லாம் இல்லை. இப்போ யாருங்க,
இல்லை இவங்களுக்கு மாற்று கட்சின்னு தமிழகத்துல வேற எங்கேயுமே இல்லையா? இல்லை திமுகவோட தான் கூட்டணி அமைச்சுக்கிட்டு இந்த மாதிரியான நடக்கக்கூடிய கொள்ளைகளுக்கு கேள்வி எழுப்பாம இருக்கிறதுக்கான அவசியம் என்ன?
இப்போ எனக்கு இதில் ஒரு செய்தி என்னென்னா, மணல் கொள்ளை மாபியா கும்பல்கள் வந்து புதுக்கோட்டையில் தான் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
இந்த கும்பல் வீட்டில் ஒரு வீட்டில் திருமணம் நடக்குது. அந்த திருமணத்திற்கு இங்கே இருக்கிற அரசியல் கட்சியிலிருந்து சாதிய கட்சிகள் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். அப்படி என்றால் என்ன?
ம்.
அப்போ எல்லாருக்கிட்டையும் இங்கே கட்டிங் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா அரசியல் கட்சியும் இதை செய்யுது. அதை போல தான் இப்போ திருட்டு மாடல் ஆட்சியில் அடிக்கப்படுகிற கொள்ளைகளை ஏதோ ஒரு சிறு சிறு இந்த நாய்க்கு போடுவோம்ல எலும்புகளை, இந்த ஆமாம் இந்த தின்னுட்டு போ, இந்த கொழுப்பு கொஞ்சோண்டு இருக்கு, நான் தின்னா குடலுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி தூக்கி போடுற இது போன்ற காரியங்களுக்காகத்தான் கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு நான் என்ன கேட்குறேன்னா, கூட்டணி கட்சியெல்லாம் ஏதாவது எதுக்காவது வாய் திறக்கிறாங்களா?
அது மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கும் போதா? ஆ.
இப்படியா இருக்கிறது கொள்கை பேசிய நூற்றாண்டு கட்சிகள், இடது கம்யூனிஸ்டுகளும் வலது கம்யூனிஸ்டுகளும் நூற்றாண்டை கடந்த இயக்கங்கள் இவ்வளவு மௌனமாக இருக்கிறார்கள்.
ம்.
காங்கிரஸ் பேர் இயக்கம் நூற்றாண்டை கடந்து இயங்குகிற ஒரு பேர் இயக்கம். அதே மாதிரி நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கொள்கை கோட்பாட்டோடு தமிழ்நாட்டில் இயங்குகிற இயக்கம் என்று சொல்லப்படுகிற அந்த மாபெரும் இயக்கமும் இன்றைக்கு மௌனமாக இருப்பதின் மர்மம் என்ன? அப்போ என்னென்னா, சீட்டுக்காக மட்டும் நீங்கள் இருக்கிறீங்க, சீட்டு ஒதுக்கிட்டாங்கன்னா காசும் கொடுத்துருவாங்க, தேர்தல் களத்தில் செலவுக்கும் காசும் கொடுத்துருவாங்க. இதை தாண்டி நம்மளுக்கு என்ன வேணும்? பதவிகள் தேவை, பதவியை அனுபவித்துக் கொள்ள வேண்டும், அதில் சிறு சிறு பங்கீடுகள் வருவதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே இன்றைக்கு கூட்டணி கட்சிகள் இவ்வளவு மௌனம் காப்பது என்பது இந்திய அரசியல் வரலாற்றில் இது போன்ற நிகழ்வு நடந்தது.
ம். ம்.
இவ்வளவு கொள்ளைகள் நடக்கிறது.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி, இப்போ மணி 6 ஆயிடுச்சு, நான் கணக்கு வரல நம்மளுக்கு, தமிழ்நாட்டில் இதுவரை 7087 படுகொலைகள் நடந்திருக்கிறது.
ம். கடந்த சில வாரத்துக்கு முன்பாக இபிஎஸ் அவர்கள் 6000த்திற்கும் அப்படின்னு சொன்னார்.
6800 சில்லற சொன்னார்ல, இப்போ அது நேற்றைய புள்ளி விவரப்படி 6087 படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது.
ஆ. ஆ.
ஆணவ படுகொலைகள் நான் கிட்டத்தட்ட 34 தொற்றிருக்கிறது. பெண்கள் மீதான கற்பழிப்பு சம்பவங்கள் 36 தாண்டி இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் இவங்க வந்து இதுதான் திருவேங்கடம், இதுதான் பொன்னை பாலு, இதுதான் வந்து இவன் அவன் சொல்லி எல்லாமே போட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உடனடியாக காவல்துறை மறுநாளே இந்த கொலையாளிகள் யார் என்பதை படம் பிடித்து காட்டிய இந்த காவல்துறை கோயமுத்தூர் மாணவி கற்பழிப்பு சம்பவத்தில் 3 பேர்களை வந்து 7 தோட்டா வேஸ்ட் பண்ணி சுற்றுருக்கிறீங்கல்ல, இதுவரை இந்த புகைப்படங்கள் ஏன் வெளியிடப்படவில்லை?
ம். ம்.
யாரை காப்பாற்றுவதற்காக? ஒன்று. ரெண்டாவது இன்னொரு செய்தியை நான் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ இந்த 3 பேர் இதுவரை காட்டாமல் இருப்பதின் மர்மம் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அஜித்குமார் கொலை வழக்கில் இன்றைக்கு சிபிஐ விசாரணை அப்படியே பரபரப்பாக போணுச்சு. இப்போ எங்க சிபிஐ விசாரணைக்கு மறு உத்தரவு விட்டது மதுரை உயர்நீதிமன்றம்.
ம்.
எங்கன்னே தெரியல, அப்படியே மூடி மறைக்கிறாங்க எல்லாத்தையுமே. அப்போ சிபிஐ விசாரணை இது நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியே இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் எழுதுறது. பரபரப்பான ஒரு வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. இவர்களுக்கு சாதகமாக ஒன்றை மூடி மறைக்க இன்னொன்று தோன்றுகிறது, இன்னொன்று தோன்றினால் இன்னொன்று அதை மூடி மறைக்கிறது என்கிற அடிப்படையில் தான் நீங்கள் காலகாலமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்ரீமதி மரணத்தை பரபரப்பாக்க பேசிக்கொண்டிருக்கிற பொழுது வேங்க வயலில் மலம் கிடந்த பிரச்சனை பரபரப்பாக்கி ஸ்ரீமதியை மௌனமாக்கினார்கள், அதை மறைத்தார்கள்.
அதை மறைத்தார்கள்.
நீங்கள் வேங்க வயலை மூடி மறைக்கிறதுக்கு நாங்குநேரி சின்னச்சாமியை வெட்டினாங்க, அது பரபரப்பாக போச்சு. அதை மூடி மறைப்பதற்கு பார்த்தீங்கன்னா தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையை கிளப்பி விட்டார்கள். தீவெட்டிப்பட்டி பிரச்சனையை மூடி மறைக்கிறதுக்காக திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை அவங்க கிளப்பி விட்டாங்க. திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை மூடி மறைப்பதற்கு தென்னகத்தின் தமிழ் தேசிய போராளியாக இருந்த தம்பி தீபக் பாண்டியனை படுகொலை செஞ்சாங்க. அவரை உச்சக்கட்டத்தில் வழக்குகள் போயிட்டு இருக்கும்போது அதை மூடி மறைப்பதற்கு கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செஞ்சாங்க. அதை மூடி மறைப்பதற்கு சாதிய பிரச்சனை நிறைய இடத்துல தூண்டி விட்டாங்க. இப்படியே இவர்கள் ஒன்றை மூடி ஒன்றை மறைத்து ஒன்றை மறைத்து இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிதுன்னு சொன்னால், இன்னைக்கு பாருங்கள், யார் அந்த சார்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கூட இப்போ கோயம்புத்தூரில் அந்த மாணவி கற்பழிக்கப்பட்டு இப்போ ஒரு சார் கிளம்பிருச்சு.
ம்.
அதை மூடி மறைப்பதற்கு இப்போ புதிய சார் ஒன்று வந்திருக்கு, SIR அப்படிங்கிற ஒரு இது, தேர்தல் வாக்குறுதி பத்திரம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் அதில் என்ன இப்போ என்ன நடைமுறை சாத்தியங்கள் இருக்குது, அதில் இருக்கிற ஓட்டைகள் என்ன, எப்படி ஒரு மாத காலத்திற்குள் அது கணக்கெடுப்பு நடத்த முடியும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த SIR என்கிற அந்த திட்டத்தில் உள்ளே இருக்கிற ஓட்டைகளை சரி பண்ணணும், அவர்களுக்கு போதிய பயிற்சி இல்லை. மழை காலங்களில் இந்த மாதிரியான ஒரு வாக்கெடுப்பு முறைகளை நீங்கள் கொண்டு வர, இன்றைக்கி நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த வருவாய்த்துறை வட்டாட்சியர் அலுவலக கூட்டமைப்பு வந்து நாங்கள் கணக்கெடுக்க போக முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் இது என்ன ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கணும்.
ம். ம்.
நீங்கள் குளத்தூர் தொகுதியில் ஒரே குடும்பத்தில் 38 ஓட்டு இருக்குது. ஒரு தொகுதிக்கு 4500க்கும் மேற்பட்ட வாக்குகள் போலி வாக்குகள் என்று நான் சொல்ல நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார். அப்படி என்றால் கிட்டத்தட்ட 13 லட்சம் வாக்குகள் தமிழ்நாட்டில் போலியாக இருக்கிறது. அதனால தான் SIR இவங்க வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, SIR வேண்டும், அதற்குள் இருக்கிற இந்த அந்த ஓட்டைகள் என்ன ஓட்டைகள், மழை காலத்தில் கணக்கெடுப்புங்கிறது, போதிய பயிற்சியின்மை, குறுகிய காலத்தில் எப்படி முடிப்பது?
குறுகிய காலத்துல எப்படி முடிக்கிறது?
கிட்டத்தட்ட 6.75 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஒரு மாத காலம் போதாது என்று அந்த இருக்கிற ஓட்டைகளை அடைப்பதற்கு நாம் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆக இவர்கள் எஸ்ஐஆர் திட்டத்தை எதிர்ப்பதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது. ஏன்னா கொளத்தூர் தொகுதியிலேயே 4500 ஓட்டுக்கு மேலே கள்ள ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே இந்த ஆட்சியாளர்கள் நுணுக்கமான அறிவியல் தொழில்நுட்பம் மாதிரி இவங்க அடிக்கிற கொள்ளைகளுக்கு அளவில்லாமல் போனது.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, இவங்க இப்போ என்ன அறிவிக்க போகிறாங்கன்னு கொஞ்சம் சொல்கிறேன் நான். தேர்தல் வாக்குறுதி ஏற்கனவே அழித்த வாக்குறுதியெல்லாம் கூவத்தில் மிதந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். 99% நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா?
ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க, எதையும் நிறைவேற்றலை. மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்ததும் மகளிருக்கு பேருந்து கொடுத்ததும் தான் திட்டம். வேறு என்னத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க? நிறைவேற்றினாங்க எப்படி தெரியுமில்ல? ராமநாதபுரம் பேருந்து நிலையம் கட்டி திறந்து ஒரு வாரம் கூட இல்லாமல் ஒழுகுதே, அது மாதிரி. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக அலுவலகம் கட்டி 3 ஆண்டுகளில் முட்டி பொழந்துக்கு நிற்கிது, அது மாதிரி. நீங்கள் இந்த அறிவு திருவிழா எதுக்கு நடத்துகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதுக்கு நடத்துனாங்க? 2 நாள் 44 பேச்சாளர்கள் 10 அமர்வுகள் எதற்காக நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
நுணுக்கமாக கொள்ளையடிப்பது எப்படி, அதுக்கு அறிவை போதித்திருக்கிறார்கள்.
ம்.
நுணுக்கமாக மலையை சுரண்டி கொழுப்பது எப்படி, அதற்கு ஒரு அறிவு திருவிழா தேவைப்படுகிறது. நுணுக்கமாக ஆற்று மணலை கொள்ளையடிப்பது எப்படி, அதற்கு ஒரு நுணுக்க அறிவு தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கிறது இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழ் இயங்கக்கூடிய அனைத்து கோவில்களும் மிகப்பெரிய கொள்ளை நடைபெற்றிருக்கிறதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. பழனி முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிக்கெட்டே ஒரு ஆளுக்கு 100 ரூபா கொடுத்தானா கடவுளை நேரில் பார்க்கலாம்.
ம்.
டிக்கெட்டே இல்லாமல் வறுமையில் போகிற மக்கள் வந்து அப்படி பார்த்தா போ போ அப்படின்னு தள்ளி.
அவ்வளோதான் போ.
இது வடபழனி முருகன் கோயிலில் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. உண்மையிலேயே பழனி முருகன் கோயிலில் என்ன நடந்துருக்குன்னு பார்த்தா இதை விட மோசமாக இருக்குங்கிறதான் நம்மளுடைய இதாக இருக்குது.
ம். ம்.
ஆக இந்த அரசு திட்டமிட்டு எல்லா வகையிலும் ஊழல், எல்லா துறையிலும் ஊழல், பல்கலைக்கழகத்திலிருந்து கல்லூரிகளிலிருந்து பள்ளிகள் வரை. நீங்கள் இன்னொன்று தெரியுமா, அரசு உதவி பெறும் பள்ளிகள்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
ஆமாம்.
இந்த பள்ளிகளில் என்ன முறைகேடுகள் நடக்குதுன்னு சொன்னால் 3000 மாணவ மாணவிகள் அந்த பள்ளியில் படிப்பதாக போய் கணக்கு காட்டுகிறார்.
ஓ.
3000 பேரும் விடுதியில் தங்கி படிக்கிறார்கள் என்று ஒரு கணக்கு காட்டுகிறார்கள். அப்போ 3000 பேருக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பாய், தலையணை, சாப்பாடு வசதிகள், சோப்பு, குளியல் சோப்பு, துணிமணிகள் எல்லாத்துலேயும் 300 பேர் தான் இங்கே படிப்பாங்க. 3000 பேர் கணக்கு காட்டி கிட்டத்தட்ட 2700 பேருக்கு கணக்கு காட்டி கொள்ளையடிக்கிற திட்டத்தையும் இன்றைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடக்குமுறைகள் ஏராளம்.
ம். ம்.
அங்கே வந்து பாலியல் சீண்டல்களும் அதிகமாக நடக்கிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு மயிலாப்பூர் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன கேசரி வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடம் இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே பாலியல் சீண்டல் நடைபெற்று கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் யார் சரி செய்வது? இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வருகிற வருமானம், நீங்கள் கருப்பன் அப்படிங்கிற அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடம் தூத்துக்குடியில், அதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் நம்மளுக்கு ஆதாரப்பூர்வமான தகவல்கள் வந்திருக்கிறது. ஆக இவர்கள் கேடுகட்ட ஆட்சி முறை, துப்புக்கட்ட ஆட்சி முறை. நீங்கள் இப்போ உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக இருந்தவர் இன்னைக்கு அமைச்சர், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரசிகர் மன்றத்தின் தலைவருக்கு இன்றைக்கு அமைச்சர் பதவி கொடுக்கிற அவல சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
கல்வித்துறை அமைச்சர். ம்.
இன்னொன்று என்னென்னா, அறிவு திருவிழா நடத்தியவர்கள் யாருக்கான அறிவு திருவிழாவை நடத்துகிறார்கள் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அமைச்சர்களுக்கு இன்றைக்கு அறிவு திருவிழா நடத்த வேண்டியது இருக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? அதிமுகவில் கொள்ளையடித்து விட்டு இங்கே வந்து இன்னைக்கு குதூகலம் போடுகிற அமைச்சர் பெருமக்கள் ரகுபதியாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், ஏன் துரைமுருகனாக கூட இருக்கட்டும், சேகர் பாபுவாக இருக்கட்டும், ராஜகண்ணப்பனாக இருக்கட்டும், எல்லாருமே ரகுபதி போன்ற இந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லோருமே அங்கே கொள்ளையடித்து விட்டு இங்கே கொள்ளையடித்து கொடுப்பதற்காக அவர்கள் வர வைத்து இன்றைக்கு கோடிக்கணக்கிலே கொள்ளையடிக்கிற நோக்கத்தோடு அமைச்சர் பதவியில் கொடுக்கப்பட்டு அழகு பார்க்கிற திருட்டு மாடலாட்சி, எண்ணற்ற பிழைகளை செய்து மக்கள் மன்றத்தில் மிகப்பெரிய சவுக்கடி வாங்குவதற்கான கால நிர்ணயத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது என்றால் இவருடைய ஆட்சி முறை என்பது மிக மிக கேடாக, மிக மிக மோசமாக.
ம்.
இந்த பேருந்து இப்போ விட்டுருக்காங்க தெரியுங்களா, மின் பேருந்துகளில்.
ம்.
இந்த பேருந்துகளில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அது எல்லாமே இன்றைக்கி தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. குத்தகைக்கு இன்றைக்கி ஓட்டுநர்கள் ஓட்டுகிறார்கள், குத்தகைக்கு நடத்துனர்கள் இயங்குகிறார்கள். இது ஒரு பக்கம். சென்னையில் எங்கேயாவது நிழற்குடை பார்த்துருக்கிறீங்களா? நிழற்குடையினுடைய வடிவமைப்பு என்ன? இத்தை தண்டி சில்வர் கலரில் ஒரு குழாய் அப்படி பின்னாடி வைக்கிறதா நிழல் தருகிற இடமா? மேலே என்ன போட்டிருக்காங்க? கண்ணாடி அந்த ஷீட் மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
அது எப்படி நிழல் தரும்? அது எப்படி மழையை தடுக்கும்? மழைக்கும் அந்த இடம் சாத்தியமில்லை, நிழலுக்கும் அந்த இடம் சாத்தியமில்லை என்றால் அதில் பல கோடி ரூபாய் கொள்ளைகள் போயிருப்பதாக ஒரு மதிப்பீடு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையங்கள் தமிழ்நாடு முழுவதும் கட்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் புதுக்கோட்டை பேருந்து நிலையம் இப்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் பேருந்து நிலையம் ஒழுகுது. அடுத்து புதுக்கோட்டை அந்த பேருந்து நிலையம் கட்டுறாங்க. மொத்த துணி எவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
ம்.
கம்பிகள் இத்தனையில் தான் இருக்குது. இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்துட்டு வந்தேன், கண்ணார பார்த்துட்டு இருந்தேன். பிரமாண்டமாக கட்டுறாங்க, பார்வைக்கு பிரமாண்டம். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஒருவேளை இந்த ஆட்சி மாற்றம் நடக்குமே ஆனால் அந்த ஒழுகிற அந்த பேருந்து நிலையங்களை ஆய்வு செய்ய மிகப்பெரிய அளவில் இந்த பேருந்து நிலையங்களை கட்டுகிறோம் என்கிற பெயரில் கொள்ளை நடக்கிறது.
ம்.
அதோடு மட்டுமல்ல, ஈக்காட்டு தாங்கல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீட்ட பேருந்து நிறுத்தம் ஒன்று கட்டியிருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் இடிச்சுக்கிட்டு இப்போ மக்கள் கொடை பிடிச்சிட்டு நிற்கிறான்.
பேருந்துகள் கூட ஒழுகிற சூழல் இருக்கிறது. புதிய பேருந்துன்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டாங்க. எல்லா பேருந்துகளும் கூடுமானவரை 100க்கு 20% 30% பேருந்துகள் உழுது கொண்டிருக்கிறது இந்த மழை காலத்தில். அப்படி என்றால் இந்த பேருந்துகளிலும் கொள்ளை நடந்திருக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். இது எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்படணும். அடுத்த ஆட்சி வேறு ஆட்சி அமைகிற போது இது எல்லாம் நோண்டி எடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளவு மோசமாக இழிவாக இந்த ஆட்சி கொள்ளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் சொல்லல, Arappor Iyakkam சொல்லி கொண்டிருக்கிறது.
பல்வேறு வகையில் ஆளக்கூடிய அரசின் செய்யக்கூடிய முறைகேடுகளை அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீங்களும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களுடைய தீர்ப்பு என்ன என்பது. மிக்க நன்றி.
நன்றி.